Hi hello friends, welcome back to our channel. நான் உங்கள் லக்ஷ்மி. இப்போ நான், பாப்பா, தம்பி நாங்கள் 3 பேரும் வெளியில் கிளம்பிட்டோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு ஷாப்பிங் தான் போகிறோம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட பர்த்டே, அதாவது ஜூன் 11 பாப்பாவோட பர்த்டே. பாப்பாவுக்கு இன்னும் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கலை, அதுக்காக ட்ரெஸ் எடுக்க தான் போகிறோம். அப்படியே தம்பிக்கு யூனிஃபார்ம் வாங்க வேண்டியது இருக்குது. யூனிஃபார்ம்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் கிளம்பியிருக்கோம். அங்கே போய் நாங்கள் என்னென்னலாம் ஷாப்பிங் பண்ணுறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
28 navy blue trouser hip size navy blue.
திரும்பப்பா check பண்ணிட்டு.
Wait பண்ணுங்க.
கரெக்டாக இருக்கா?
இந்த பையன் ஹைட்டு தான் இருப்பேன் என் பையன். ஆனால் கொஞ்சம் தொப்பை வச்சிருப்பேன், கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பேன்.
இவனை கொஞ்சம் இன் பண்ணுற மாதிரியே பண்ணுங்க.
போதுங்கக்கா.
ஆ சரி, ஓகே.
எத்தனைக்கா?
ம் உட்காரு, செக் பண்ணட்டும். இல்லை கால் வச்சு காட்டுப்பா, சைஸ் மட்டும் பார்க்கட்டும். கரெக்டாக வை. அது ஒயிட் கலர் பாப்பா. கரெக்டாக இருக்கானே? கரெக்டாக இருக்காப்பா? ஆ சரி, ஓகே. ஆ சரி. சிவானந்தா சாக்ஸ் உள்ளே வச்சு வாங்கிக்கோ. ஆ அதில் வச்சுருங்க, வாங்கிக்கப்பா. ஆமாம். ஆ ஐஸ் போட்டுருங்க அண்ணே, ஐஸ் எக்ஸ்ட்ரா போடுங்க. ஆ
அவங்க என்ன எப்போ வந்து சொன்னாங்க அவங்க?
இது ரெண்டில் எது எடுக்கலாம் பார்ப்போம். வேறு கலர் பார்ப்போமா?
வேற கலர் வாங்க. இந்தாங்க.
கிட்டு போடுறீங்களா? டேய் டேய் வாங்க. என்ன சிவானி பண்ணுற? இன்னும் பார்க்குறியா? வேற எடுக்கிறியா? ஆ சிவானி என்னாச்சு? வேற செலக்ட் பண்ணுறியா? போதுமே. கெவுன் எடுப்போமா? இந்த மாடல் எடுப்போமா?
சாகா ட்ரெஸ்ஸே போவோம்ப்பா. அடுத்த ட்ரெஸ் எடுத்தாச்சுல.
ரெண்டு ட்ரெஸ்லாம் இல்லை, ஒரு ட்ரெஸ் தான் மேடம். உங்களுக்கு கெவுன் வேணுமா இல்லை இதில் எடுப்போமா மேடம்?
இது வாங்க,
Black no, black no.
இது வாங்க, செம்ம இருக்குண்டா. நல்லாவே இல்லடா, போடா. நல்லா பொசு பொசுன்னு இருக்கும், தொட்டு பாருங்க.
விடுடா, பாப்பாவே செலக்ட் பண்ணு. ஆஹா நல்லாவே இல்லை பாப்பா,
இது எடுத்துருக்காங்க, பச்சை கலரு.
நல்லா இல்லை. ஆ அதிலே க்ரீன் கலர் இருக்குல்ல,
உனக்கு வாங்குறியா?
இது என்ன கலரு?
நல்லாவே
க்ரீன்.
கேவலமா எனக்கு. வீட்டுக்கு
சிவானி போதும் கிளம்பலாம். கெவுன் எடு, இல்லை இதில் ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடு. இப்போ எது உனக்கு ஃபைனலாக வேணும்?
எனக்கு அதுவும் வேணும், இதுவும் வேணும்.
ரெண்டு ட்ரெஸ்லாம் எடுக்க முடியாது, மம்மிட்ட காசு இல்லை. ஒரு ட்ரெஸ் தான் உனக்கு.
அப்ப இது போட்டுக்கியா?
எனக்கு மட்டும் நிறைய சேலையா? அது நான் ஏற்கனவே எடுத்து வச்ச சேலை.
பெட்டி நிறைய வச்சிருக்கீங்க, எனக்கு மட்டும் ஒண்ணு.
பாத்தியா, பெட்டி நிறைய வச்சிருக்கேன்னு சொல்லுதுடா.
நான் தான் வச்சிருக்கீங்க நீங்க. சும்மா
ஏன் மம்மி பெரியவங்க, அதனால சாரி வச்சிருக்கேன். உனக்கு எதுக்கு இவ்வளோ ட்ரெஸ்ஸு? உனக்கு பத்தாம போயிடும்.
பத்தாம் போய் நான் டெய்லி போவேன், நீங்க மட்டும் டெய்லி போவீங்களா?
டெய்லி போடுவியா?
உனக்கு என்ன
சரி போ, சரி போதும் பாப்பா, வா போகலாம்.
வாங்கலாமா?
எது? ஆஹா வேணாம். சரி வாங்க ஓடியாங்க. இது பிங்கா?
பிங்க்கு சேம் அதே தான், ஆனால் நல்லா இருக்கும், போடலாம்.
சரி ஓகே.
ஃபைனலாக இப்போது ஷாப்பிங் எல்லாமே முடிஞ்சுச்சு. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புது மண்டபத்தில் தான் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 12 என்னோடய வெட்டிங் ஆனிவர்சரி, அதுக்கு மேட்சிங்காக வளையல் வாங்கலாம் அப்படின்ட்டு வளையல் வாங்கிட்டு இருந்தேன். ப்ளவுஸுமே என்ன ஸ்டிச் பண்ணவே இல்லை. இந்த அண்ணாட்ட தான் இப்போ கொடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட் அப்படின்னா ஒன் டேலேயே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் நிறைய டைம் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். எனக்காக இன்றைக்கி ஒரு 2 ஹவர்ஸ்லேயே ஸ்டிச் பண்ணி தர்றேன்க்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா ஸ்டிச் பண்ணுவாங்க. உங்களோட கான்டாக்ட் நம்பர் வேணுன்னா மேலே இருக்க நோட் பண்ணிக்கோங்க. வேணுன்னா சொல்லுங்கள், நானும் வந்து கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். இப்போ ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்தாச்சு. நாங்கள் ஷாப்பிங் போகும்போது 2 மணி இருக்கும். ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா 7 மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் இருட்டாயிருச்சு. எனக்கு வந்து கொஞ்சம் பயம் வந்துருச்சு. ஏன்னா பசங்க வந்து கொஞ்சம் தூங்குற மாதிரி இருந்தாங்க. தூங்கக்கூடாது அப்படின்றதுக்காக பேச்சு கொடுத்துக்கிட்டே வந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் தூங்கலை. ஆனால் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு தூக்கம் வந்துச்சு. பேச்சு கொடுக்கவும் அங்கங்கே வேடிக்கை பார்த்துக்கிட்டே பேச்சு கொடுக்கவும் கொஞ்சம் தூங்காமல் இருந்தாங்க. இப்போ நாங்கள் என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்றத நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு தம்பிக்கு வாங்கின திங்ஸ் பார்த்துடலாம். தம்பி வந்து இந்த வருஷம் நான் எந்த ஸ்கூலில் சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேவி ஸ்கூலில் தான் சேர்த்துருக்கேன். கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலில். அவனுக்கு அங்கே தான் சீட்டு வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். சீட்டு கிடச்சிருச்சு. இந்த வருஷம் தம்பி அங்கே தான் வந்து கண்டினியூ பண்ண போகிறேன். அவனுக்கு தான் முக்கியமாக நான் வந்து இன்றைக்கி போனது. அவனுக்கும் சரி பாப்பாவுக்கும் சரி. பாப்பாவுக்கு வந்து நாளைக்கு பர்த்டே அப்படின்றனால அவளுக்கும் ட்ரெஸ் எடுக்கணும், அவனுக்கும் யூனிஃபார்ம்லாம் வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷூ வாங்கினேன். ஷூ வந்து பார்த்தீங்கன்னா வெல்க்ரோ டைப்பில் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க கேவி ஸ்கூலுக்கு. அதனால் வெல்க்ரோ டைப்பில் வாங்கியிருக்கேன். அப்புறம் யூனிஃபார்ம் பார்த்தீங்கன்னா கேவி யூனிஃபார்ம் இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவனுக்கு வந்து 2 செட்டு நான் வந்து வாங்கினது. நான் வந்து இங்கேயே வாங்கியிருக்கலாம். ஆனால் இங்கே விட பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்க கேவிக்கு ஆப்போசிட்டில் அந்த சைடில் கடை நிறைய இருக்கும். அங்கேனா வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் குவாலிட்டியாக அந்த மாதிரி நல்லாயிருக்கும்.
சூவை காட்டவா? சூ.
ஷூ காட்டிட்டு அங்கே யூனிஃபார்ம்லாம் கொஞ்சம் குவாலிட்டியாக நல்லாயிருக்கும். அதனால் நான் அங்கே தான் வாங்கினது. 2 செட்டு நான் வந்து வாங்கியிருக்கேன். அங்கே யூனிஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா 2 செட்டு வாங்கினேன். ஒரு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா 500 சொல்லி 2 செட்டு வந்து 1000 ருபீஸ் நான் வாங்கினது. அப்படியே கேவி ஸ்கூல் பெல்ட்டும் அங்கேயே நான் வந்து வாங்கிட்டேன். ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் வந்து இன்னும் சொல்லலை, என்ன கலர் என்னன்னு சொல்லலை. அது வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்ததுக்கப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். தம்பிக்கு யூனிஃபார்ம் எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் வந்து கீழே வாசல் போயிட்டோம். அங்கே போய் பாப்பாவுக்கு பர்த்டேக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அப்படியே தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் டவல் வாங்கியிருக்கேன். தம்பிக்கு பாப்பாவுக்கு சேர்த்து தான் வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 4 லஞ்ச் டவல் வந்து பார்த்தீங்கன்னா 100 சொன்னாங்க. நான் அதனால் ஒரு 4 பீஸ் மட்டும் தான் வாங்கியிருக்கேன். 2 பேருக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் நான் வந்து பாப்பாவுக்கும் தம்பிக்கும் சரி bag, lunch bag, water bottle எதுவுமே நான் வாங்கலை. அந்த திங்ஸ்லாம் எதுவுமே வாங்கலை. அது எல்லாமே 2 நாளைக்கு முன்னாடி அவங்க அப்பத்தாவே வாங்கி கொடுத்துட்டாங்க. அவங்க அப்பத்தா என்னென்ன திங்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிவானந்த நீ காட்டு, உன் பேக்கை காட்டு.
இதான் தம்பிக்கு அவங்க அப்பத்தா வாங்கி கொடுத்த பேகு. அவங்க அப்பத்தா எல்லா திங்ஸுமே இங்கேயே வாங்கிட்டாங்க, மதுரைக்கெலாம் போகலை. இங்கேயே பசங்களை கூட்டிகிட்டு போய் 2 பேருக்கு தேவையானது வாங்கி கொடுத்துட்டாங்க. இந்த டைகர் பேக் தான். இது வந்து பிளாக் கலரு. இது ரொம்ப நல்லா இருந்தது. நான் வந்து சொல்லிட்டேன், ஒரு 2-3 வருஷத்துக்காக யூஸ் பண்ணணும், மேக்ஸிமம் 2 வருஷத்துக்காவது இந்த பேக் யூஸ் பண்ணுடா அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம படிக்கிறதெல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. நம்ம படிக்கையில் பேக் கூட இருக்காது, மஞ்சப்பை தான் கொண்டுட்டு போவோம், மஞ்சப்பை கேரிப்பை தான் கொண்டு போவோம். அப்போல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போயாவது பசங்க எந்த அளவு இருக்காங்க, அந்த அளவு நமக்கு சந்தோஷம்தான். நான் வந்து ஒரு 2 வருஷமாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்து என்ன அதுப்பா லஞ்ச் பேக்குங்க.
என்னை காட்ட சொல்ல மாட்டேங்க.
வெயிட் பண்ண, அண்ணன் முடிச்சதுக்கப்புறம் நீனு. லஞ்ச் பேக்குங்க. லஞ்ச் பேக் பார்த்தீங்கன்னா இதே பிளாக் கலர் தான். நான் வந்து சேமாக வாங்க சொல்லியிருந்தேன், அதனால் அவன் சேமாக வாங்கிட்டு வந்திருக்கேன் அவங்க அப்பத்தா கூட போய். நெக்ஸ்ட் என்னதுப்பா? பென்சில் பாக்ஸ் காட்டு.
பென்சில் பாக்ஸா? நான் ரெண்டு வாங்கியிருக்கேன் பென்சில் பாக்ஸ்.
2 பென்சில் பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கான். நம்ம படிக்கும்போது பென்சில் பாக்ஸ்லாம் எதுவுமே கிடையாது, சும்மா வந்து பையில் போட்டு வச்சுருப்போம். இல்லைனா ஏதாவது ஒரு பர்ஸ் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். இல்லைனா குச்சி பாக்ஸ் வந்து இந்த மாதிரி நம்ம இப்படி ஓப்பன் பண்ணுற டைம் பல்லில் கடிச்சு ஓப்பன் பண்ணுவோம், அந்த மாதிரி தான் பண்ணுவோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான ரேட்டில் ஒரே ஒரு பாக்ஸ் தான். இது அவங்க அப்பத்தா கூட போனால் 2 பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கான். வேறு என்ன நெக்ஸ்ட்டு வேறு என்ன வாங்கினேன்?
அடுத்து தேடு
ஸ்லேடா? ஸ்லேடு, வாட்டர் பாட்டிலு.
வாட்டர் பாட்டிலா
அப்புறம் சார் வந்து ஸ்லேடு வாங்கியிருக்காங்க. ஸ்லேடு தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன், இருந்தாலும் அவங்க அப்பத்தா வாங்கி கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா வேணும்.
வேணுமா? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு ஸ்லேடுக்கா? இது என்னது? Snacks box. வேறு water bottle. Water bottle கொஞ்சம் நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பிளாக் கலரில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி நல்லாயிருக்கு. அவ்வளோதானா? சிவானந்தா திங்ஸ் முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட்டு சிவானியோடது.
அதுவும் வாட்டர் கேனுங்க.
பாப்பா விட்டா அந்த அங்கே இருக்குது வெளியில்.
அவளு
இந்த ஒன்றதை உள்ளே வச்சுக்கோப்பா, ஒன்றதை உள்ளே வச்சுக்கோ.
என்ன?
அந்த கவரை பாப்பாட கொடுத்துரு. நெக்ஸ்ட்டு சிவானியோடது பார்த்துடலாம். சிவானி உன் பேக் காட்டு. சிவானியோட பேக் பார்த்தீங்கன்னா சிண்ட்ரல்லா போட்டிருக்கு. சிண்ட்ரல்லா பிங்க் கலர் பேகு. சிவானிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ரொம்ப பிடிக்கும். எதுக்கு எடுத்தாலும் பிங்க் கலர் பிங்க் கலர்னே சொல்லுவோம். அதனால பிங்க் கலர் பேக் வந்து மேடம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பத்தா கூட்டிகிட்டு போனப்போ. நீ தான் செலக்ட் பண்ணியா? அப்பத்தா செலக்ட் பண்ணாங்களா?
அவங்க செலக்ட் பண்ணாங்க.
செலக்ட் பண்ணேன்.
கடைக்காங்க.
நானா செலக்ட் பண்ணேன்.
பாப்பா பேக் யார் செலக்ட் பண்ணா? பாப்பா
நானா செலக்ட் பண்ணேன்.
பாப்பா தானா? நீ தான் செலக்ட் பண்ணியா? சரி, லஞ்ச் பேக்கு நல்லா இருக்கு பேகு.
லஞ்ச் பேக்கா யூனிகார்ன் போட்டது.
இதான் lunch bag, yellow with pink colour காம்பினேஷனில் யூனிகார்ன் போட்டிருக்கு.
bag unicorn போட்டது. ஸ்லேடுக்கும் வாங்கியிருக்கான்.
பாப்பா வந்து ஸ்லேடு வாங்கிட்டு வந்திருக்கா.
குட்டி
சின்ன ஸ்லேடு வாங்கியிருக்கா. உன்னோட குச்சி பாக்ஸ் எங்கம்மா? பென்சில் பாக்ஸ் இந்தாச்சு.
இந்த
நம்மளாம் அப்போ குச்சி பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆனால் வந்து பென்சில் பாக்ஸும் சொல்லலாம், குச்சி பாக்ஸும் சொல்லலாம். பாப்பாவும் ரெண்டு வருஷம் வாங்கியிருக்கா. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் வாங்கியிருக்கா. வேறு வேறு கலர் வாங்காமல் ரெண்டுமே பிங்க்கு. ஸ்நாக்ஸ் பாக்ஸ் அங்கே, அதுவும் பிங்க் கலரு. ஸ்நாக்ஸ் பாக்ஸும் பிங்க் கலரில் மேடம் வாங்கியிருக்காங்க.
எல்லாம்
வாட்டர் பாட்டிலும் பிங்க் கலர் தான். வாட்டர் பாட்டில் எங்கே?
எல்லாம் பிங்க்.
வாட்டர் பாட்டில் அங்கே இருக்குது.
இந்த குச்சி.
பாப்பா வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வா.
என்ன குச்சி?
இது குச்சி பாக்ஸ்.
அடுத்து வந்துடுறேன்.
அது இது.
உள்ளே வச்சிரு. அது ஸ்டிக்கர்மா.
ஸ்டிக்கரே காட்டுவோம்.
ஸ்டிக்கரையும் காட்டுறாங்களா மேடம்? Dora sticker.
எனக்கு ஜோகா சிக்கிட்டு என்ன?
பாப்பாவுக்கு புக் எல்லாமே கொடுத்துட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 12 வந்து ஸ்கூல் ஓப்பனிங். அன்றைக்கி தான் எங்களுக்கு வெட்டிங் டேவும் கூட. ஜூன் 11 வந்து பாப்பாவுக்கு பர்த்டே. அதாவது நாளைக்கு வந்து பாப்பாவுக்கு பர்த்டே.
ஜோட்டா மீன் காட்டல.
குச்சியெல்லாம் காட்டணுமா?
குச்சி அண்ணன் மட்டும் காட்டுனியா?
அண்ணன் எப்போ காட்டினியா? உன் ட்ரெஸ்ஸை காட்ட மறந்துட்டோம் சிவானி. உன் பர்த்டே ட்ரெஸ்ஸு இந்த இருக்கு, காட்டுவோம். சிவானியோட வாட்டர் பாட்டில், அதுவும் பிங்க் கலர் வாட்டர் பாட்டில் தான்.
பெண்டன் பட்
எல்லாமே பிங்க் கலர். இந்த சிவானி.
எனக்கு பிடிச்ச பிங்க் கலர்.
ஓகே.
பெண்டன் முட்டை.
சரி, ஓகே ஓகே, உள்ளே வச்சுக்கோங்க.
எலும்பு.
நெக்ஸ்ட்டு பாப்பாவோட பர்த்டே ட்ரெஸ் பார்த்துடலாம். நான் வந்து பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ் தான் எடுக்க சொன்னேன். மேடம் வந்து ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு இன்னொரு ட்ரெஸ்ஸை போய் பார்த்துட்டு எனக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸு வேணும் அப்படின்னு சொல்லிட்டா. நான் வந்து 500லேயே முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா இந்த மந்த் வந்து பார்த்திங்கன்னா நிறைய செலவு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட பர்த்டே வந்து ஜூன் 11, எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி பார்த்தீங்கன்னா ஜூன் 12, தம்பியோட பர்த்டே ஜூன் வந்து 23. 3 பேருக்கும் ஒரே மாதிரி வரும். அதாவது 3 செலிப்ரேஷனுமே இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா செலவு அதிகமாகவும் இருக்கும். பாப்பாவுக்கு ஃபீஸ் கட்டணும், தம்பிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் கட்டணும், அவனுக்கு வேன் ஃபீஸ்லாம் இருக்குது.
என்னோட கண்டிப்பாக பிங்கு, என்னோட கோல்டன்
அதனால கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 500லேயே முடிச்சிடலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா 500ல் முடிக்க முடியல. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1200 ஆயிடுச்சு மொத்தமாக. இந்த கவுன் தான் போனோன்னே இந்த கவுனை ஃபஸ்ட்டு எடுத்துட்டா பாப்பா. ஒரு ரெட் கலரில் ஒயிட் ஸ்டோன் வச்சுருக்கு. இந்த கலரில் பாப்பாட்ட வந்து கவுன் கிடையாது, மற்ற கலர்லாம் இருக்குது. ஆனால் கவுன் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து யூஸ் பண்ணவும் முடியாது. எங்கேயாவது வெளியில் போனால் தான் போட்டு போவாங்க. அது கசகசன்னு இருக்குது அப்படின்றவாங்க பசங்க. அதனால் நான் வேணாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் பாப்பா கேட்கல, வேணும் நான் ஸ்கூலுக்கு தான் போட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டா. அதனால் இந்த ரெட் கலர் எடுத்தா என் சொல்லி வச்சு காட்டுவோம்.
நானே வச்சுக்கிறேன்.
நல்லா இருக்கா? இந்த கலரில் பாப்பாவோட கவுன் இல்லை, அதனால் நான் வந்து இந்த கவுன் எடுத்தது. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 635 தான். கொஞ்சம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்லன்னு தோணுச்சு. ரேட் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் ட்ரெஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா கிராண்டாக இருக்குது அப்படின்ட்டு. நான் எப்பயுமே 500 600 இந்த மாதிரி சம்திங்கில் தான் நான் வந்து ஃப்ராக்லாம் எடுக்கிறது. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். மற்ற டைமில் ஏதாவது பர்த்டே இல்லை வேறு ஏதாவது தீபாவளி டைமில் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கிறத எடுப்பேன். அது ரொம்பலாம் அதிகமான ரேட்டுக்கு எடுக்க மாட்டேன். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரெஸ் 3 ட்ரெஸ் எடுத்துடலாம் அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. தீபாவளி, பொங்கல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே, விநாயகர் சதுர்த்தி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நியூ இயர், இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு 3 ட்ரெஸ்ஸாக நான் வந்து எடுத்துறது. அவ்வளோ அமௌண்ட்டுக்கு எடுக்கிறது போல் 2-3 ட்ரெஸ்ஸாக எடுக்கலாம் அப்படின்னு நினைப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ட்ரெஸ் எடுத்திருக்கேன் இல்லையா. வேறு என்ன எடுத்திருக்கேன்னா இந்த ட்ரெஸ் தான். நான் வந்து இதை தான் எடுக்க சொன்னேன். சிம்பிளாக இருக்கும், கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கசகசன்லாம் இருக்காது, பசங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி டிஷர்ட் ஒன்று 2 டிஷர்ட் எடுத்திருக்கேன். இந்த டிஷர்ட் பிங்க் கலர் ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் ஒன்று. கொஞ்சம் வெஸ்டர்ன் டைப் மாதிரி இருக்கும். அதுக்கு ஜீன்ஸில் வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன், ஸ்கர்ட்டு மாதிரி. இது வந்து ட்ரௌசர் டைப் தான், ஆனால் ஸ்கர்ட்டு கிடையாது. அதில் இந்த மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு இதில் வந்து ரெண்டு டிஷர்ட் எடுத்திருக்கேன். இதை மட்டும் தான் நான் எடுக்க சொன்னேன். ஏன்னா கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்கும், கசகசன்னு இருக்காது, கம்மியான ரேட்லேயும் முடிஞ்சிடும். இது வந்து மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 600 வந்தது. இந்த அமௌண்ட்லேயும் முடிஞ்சிடும். இதை மட்டும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 600 எடுத்தோம்னா செலவு கம்மியாயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் பாப்பா கேட்க மாட்டேன்டா, இது கேட்டு ஒரு மாதிரி ஃபேஸ் டல்லாக வச்சுட்டா. அதனால் நான் வந்து இந்த ஃப்ராகும் வாங்கி கொடுத்துட்டேன். இப்போ இந்த ட்ரெஸ் தான் பாப்பாவுக்கு வந்து பர்த்டேக்கு எடுத்தது. அப்படியே தம்பிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரஃப்யூஸ் ட்ரெஸ் மட்டும் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த ட்ரெஸ் தான் அவனுக்கு பர்த்டேக்கு இன்னும் எடுக்கலை. அவனுக்கு ஸ்கூலில் வந்து அலௌடாக இருந்தது அப்படின்னா ஷர்ட் இந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இல்லைன்னா வந்து இந்த ட்ரெஸ்ஸே வந்து போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அவன் வந்து ஃபீல் பண்ணி, பாப்பாவுக்கு மட்டும் இத்தனை ட்ரெஸ்ஸா அப்படின்ட்டு. சரி ஓகே முடிஞ்சால் எடுப்போம் போவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இவ்வளோ தான் நாங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணது. ஒரு வழியாக எல்லா ஷாப்பிங்குமே முடிஞ்சு. அவங்க அப்பா தான் பேகு இதெல்லாம் வாங்கி கொடுத்தனால அதுவும் எங்களுக்கு வந்து கொஞ்சம் செலவு வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்தது. அவங்க அப்பா தான் எப்பவுமே கேட்குறத வாங்கி கொடுத்துருவாங்க பசங்களுக்கு. அதனால் அவங்க அதெல்லாமே வாங்கி கொடுத்துட்டாங்க. டிஃபன் பாக்ஸ் மட்டும் வாங்கலை. டிஃபன் பாக்ஸ் இருக்கிறதே யூஸ் பண்ணுவோமா இல்லை வேறு வாங்குவோமான்ட்டு யோசனையாக இருக்குது. என்னன்னு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.